தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் பூஜை அறை இருக்கலாமா? இது மாதிரி அமைப்பு ஏற்படாது. ஸோ உதாரணத்திற்கு நீங்கள் வந்து இது ஒரு கிழக்க பார்த்து ஈஸ்ட் ஃபேஸிங் தலைவாசல் கொண்டதாக வச்சுக்குவோம். அப்போ நார்த் ஈஸ்ட் maindoor உச்சஸ்தானம், சவுத் ஈஸ்ட் அக்னி மூலை. அப்போ நீங்கள் இப்படி பிரிக்கிறீங்க. ஸோ ஈஸ்ட்டு வந்து ஈசான மூலை, இது அக்னி மூலையில் படி அமைச்சிருவீங்க. அப்புறம் kitchen அமைச்சிருப்பீங்க, அப்புறம் டைனிங்கு, அப்புறம் bedroom வந்துடும். சாரி bedroom வந்துடும். அப்புறம் இதை பிரித்து இந்த மாதிரி அமைச்சு இதற்குண்டான டாய்லெட்டு பூஜை வச்சுருக்குறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ டோர் வந்து maindoor இங்கே இருக்கும், இங்கே இருக்காது. அப்போ தலைவாசலுக்கு நேராக பூஜை அறை வராது. அப்படி பூஜை அறைன்னா வாயு மூலை பிழையா போயிடும். அப்போ நீங்கள் வந்து இந்த borewell மழை நீர் சேகரிப்பதெல்லாம் சரியாக வந்துடும். அப்போ தலைவாசலுக்கு நேராக பூஜை அறை வராது. இது நாலு திசைக்கும் பொருந்தும். இது மாதிரி அமைப்பு இருந்தால் பிழையாக போயிடும். அகலம் ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு வேளை கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னாக்கா கொஞ்சம் கன்னி மூலை சார்ந்திருக்கும். வரைபடம் நீங்கள் அமைச்சிருக்கீங்க, கட்ட போறீங்கன்னாக்கா ஒரு தடவை கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் வாட்ஸ்அப் அனுப்பி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தோட ஒப்பீடு செய்து குழிப்பொருத்தத்தோடு நம்ம பார்க்குறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம்.